கம்பெனிகளில் பார்த்தீங்கன்னா சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டருக்கு ட்ரைனிங் கொடுக்குறது யார் ப யாருன்னு பார்த்தீங்கன்னா, பர்ஃபெக்டாக ட்ரெயின் பண்ணியிருக்கிற ஒரு ட்ரைனர் வந்து உங்களுக்கு ட்ரெயின் கொடுக்க மாட்டார். அவர் வந்து வேறு ஒரு வேலையில் பிஸியாக இருப்பார். அப்போ அவருக்கு யார் ட்ரைனிங் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாயின் பண்ணி ரெண்டு மாதம் தான் ஆயிருக்கும். அவர் தான் புதுசாக வந்திருக்க ஒரு ஆப்ரேட்டருக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாரு. அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஜாப் எடுத்துக்கோ, கிளாம்ப் பண்ணிக்கோ, சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணிக்கோ, ஜாப் முடிஞ்ச உடனே ஜாப் எடுத்து ஏர் அடித்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கேஜ் இருக்கும், கோ நோ கோ செக் பண்ணிவிட்டு நம்பரை போட்டு ட்ரெயில் அடிக்கிறு, அவ்வளோதான், உன் வேலை முடிஞ்சிச்சு, நீ வந்து எட்டு ஹவர் ஷிஃப்ட்டில் நீ வந்து இத்தனை ஜாப் ஓட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். பட் ஆனால் ஜாபை கிளாம்ப் பண்ணுறது மட்டும் ஒரு ஆப்ரேட்டரோட வேலையாக இருக்காது. அது கிளாம்ப் பண்ணும்போது சில மிஸ்டேக்ஸ்லாம் வரும். அது என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு ஜாபை வந்து நீங்கள் கிளாம்ப் பண்ணும்போது அந்த சக்கு, ஃபிக்ஸரு, ஜாஸு அந்த மாதிரியான இடங்கள்ல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜாபோட பட்டிங் ஏரியா, ஜாப் வந்து எந்த இடத்துல பட்டிங் ஆகுது அப்படின்ற அந்த இடத்துல வந்து நீங்கள் நல்லா ஏர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக எந்த பர்னும் இல்லாமல் நீங்கள் வந்து கிளாம்ப் பண்ணணும். அது வந்து இப்போ புதுசாக கிளாம்ப் பண்ணுற ஆப்ரேட்டர் வந்து அந்த சரியாக கிளாம்ப் பண்ண ஏர் அடிச்சுட்டு கிளாம்ப் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அந்த பர்ரு வந் பர் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஜாஸ்லேயோ இல்லை ஃபிக்ஸர்லேயோ ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஜாப் அது மேலேயே நீங்கள் லோட் பண்ணும்போது அந்த பர் வந்து என்ன பண்ணுன்னா அதில் அழுத்தி அழுத்தி ஒவ்வொரு ஜாப்லேயும் அந்த டேமேஜ் பர்பல்ஜுன்னு சொல்லப்படுற அந்த பல்ஜ் பண்ணி விட்டுரும். அது வந்து ஃபைனல் ஏரியாவில் தான் அது வந்து கண்டுபிடிக்கப்படும். இது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்னு சொன்னால் கூட இப்போ ஒரு ஆப்ரேட்டர் வந்து இதை பார்க்க மாட்டார். அது எதுக்குன்னா அவருக்கு கொடுத்த எல்லா கேஜுமே சரியாக தான் இருக்கும். ஆனால் விஷுவலாக இவங்க கிளாம்ப் பண்ண அந்த இடத்துல வந்து மார்க்கிங் வரும். அந்த மார்க்கிங்னால் அந்த ஜாப் வந்து கண்டிப்பாக ரிஜெக்ஷன் ஆகும். இது வந்து ஃபைனல் ஏரியாவில் கண்டுபிடிப்பாங்க. அப்போது இந்த ஆப்ரேட்டரால் தான் அந்த பர்பல்ஜிங் ப்ராப்ளம் வந்திருக்கும். பட் ஆனால் இந்த விஷயத்தை வந்து நிறையா ட்ரைனிங் பண்ணுறவங்க வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏர் அடித்து நீ க்ளீன் பண்ணிவிட்டு நீ கிளாம்ப் பண்ணும்போது சில ச டைமிங் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அப்படி லேட் ஆகும்போது ப்ரொடக்ஷன் வந்து ட்ராப் ஆகுமேன்ற ஒரே காரணத்தினால ஃபிக்ஸரை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கிளாம்ப் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நிறைய கம்பெனிகளில் சொல்ல மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸரை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கிளாம்ப் பண்ணுற பழக்கத்தை உருவாக்கிக்கோங்க. ப்ரொடக்ஷன் கொஞ்சம் கம்மியானாலும் குவாலிட்டி நல்லா வரும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கிளாம்ப் பண்ணது கிளாம்ப் பண்ணிட்டீங்க, அப்படியே சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஓட்டலாமா அப்படின்னு கேட்டால் ஓட்டலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ப்ரோக்ராம் ஃபுல்லாக கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். அது ப்ரோக்ராம் ஏன் செக் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து மிஷின் சிஎன்சி மிஷினில் எந்த ப்ரோக்ராம் இருக்கோ எந்த லைன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மிஷின் வந்து ரியாக்ட் பண்ணிடும். மிஷின் மிஸ்டேக் பண்ணாது, ஆனால் மனுஷங்க மிஸ்டேக் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் வந்து மிஷின் ப்ரோக்ராம் எப்படி செக் பண்ணணும், எப்போ செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிஷினை ஃபஸ்ட் டைம் ஆன் பண்ணுவீங்களே, ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் ஆன் பண்ணும்போது ப்ரோக்ராம் நம்பர் ப்ரோக்ராம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா பவர் கட் ஆகிட்டு நீங்கள் வந்து மிஷினை ஆன் பண்ணும்போது ப்ரோக்ராம் நம்பர் ப்ரோக்ராமை செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மிஷின் பிரேக் டவுன் ஆகிருக்கும்போது கம்பல்சரி நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து மிஷின் பிரேக் டவுன் ஆகிட்டு மறுபடியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க உங்கள் வேலையை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த ப்ரோக்ராம் நம்பரையும் ப்ரோக்ராமையும் செக் பண்ணிக்கணும். இன்கேஸ் அவங்க வந்து ப்ரோக்ராம் அந்த சிஎன்சி மிஷினோட ட்ரைவோ இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு ஸ்பேர் பார்ட்ஸோ ஏதாச்சும் ஒன்று மாற்றிருந்தாங்க அப்படின்னா மிஷின் ஓகேவாக தான் இருக்கும், மிஷின் ஆன் ஆகும், எல்லாம் ஆகும். பட் ஆனால் இதோட டேட்டாஸ் எல்லாமே அழிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ப்ரோக்ராம் வந்து சரியாக ரியாக்ட் ஆகாது, ஜாமெண்ட்ரி வேல்யூ போயிருக்கும், அதே மாதிரி ஆப்செட் வேல்யூவும் போயிருக்கும். அதனால் மெயின்டெனன்ஸ் எல்லா மெயின்டெனன்ஸ்லேயும் அந்த மாதிரி ஆகாது. ஒரு சில மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது அந்த அதோட டேட்டாஸ் எல்லாமே அழிஞ்சிருக்கும். அதனால் மெயின்டெனன்ஸ் எடுத்திருந்தாங்க அப்படின்னா ப்ரோக்ராமை செக் பண்ணிட்டு தான் ஆன் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டர் இருப்பார் கம்பெனியில் வந்து ஒரு செட்டர் கம் ஆப்ரேட்டர் அந்த மாதிரியான ஒருத்தர் இருப்பார். அவருக்கு வந்து கம்பெனி வந்து சில சில அந்த ஆப்செட் அட்ஜஸ்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த ப்ரோக்ராமில் வந்து சின்ன சின்ன ஆர்பிஎம் ஃபீட் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணுறது மட்டும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவருக்கு வந்து பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோ டைட்டு நோ கோ இந்த மாதிரி ப்ராப்ளங்களை ஃபுல்லாக அட்ஜஸ்ட் பண்ண தெரிஞ்சிருக்கும். ப்ரோக்ராமில் அட்ஜஸ்ட் பண்ணுறது மாதிரி கொடுத்து அவருக்கு ட்ரெயின் பண்ணியிருப்பாங்க. அவர் வந்து மிஷினை வந்து ஒரு வாட்டி எடிட்டிங் மோடில் வச்சுட்டு இப்போ அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. சில செட்டர்ஸ் வந்து ப்ரோக்ராமை எடிட் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுவாங்க. அப்படி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ப்ரோக்ராம் வந்து ஃபினிஷிங்கில் தான் நமக்கு வந்து ப்ராப்ளம் வந்திருக்கும். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஜாபோட ஃபினிஷிங்கில் வந்து தான் ப்ராப்ளம் வந்திருக்கும். இப்போ அது வந்து கோ டைட்டோ நோகோவோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவர் ப்ரோக்ராமில் அட்ஜஸ்ட் பண்ணும்போது ஃபினிஷிங் லைனில் தான் போய் அட்ஜஸ்ட் பண்ணுவார். அப்படி ஃபினிஷிங் லைனில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ப்ரோக்ராமோட லைனை வந்து எடிட்டிங் மோடில் வச்சுட்டு அவர் அப்படியே கொண்டு வந்திருப்பார். கொண்டு வந்து அந்த எடிட்டிங்கில் ஃபினிஷிங்கில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பார். ப்ரோக்ராம் இப்போது ஃபினிஷிங் லைனில் தான் இருக்கும். அப்படியே விட்டுட்டு நீ வந்து ஓட்டிக்கோ அப்படின்ட்டு போயிடுவார். ஆனால் இப்போது ஆப்ரேட்டர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு ரா மெட்டீரியலை கிளாம்ப் பண்ணி வச்சுருப்பார், அப்படியே சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணிடுவார். என்ன ஆகும் அப்படின்னா ப்ரோக்ராம் பாதி டேரெக்டாக ஃபினிஷிங் டூல் வந்து ஓடி ஆக்சிடென்ட் ஆகிடும் மிஷினு. இது யாரோட மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டரோட மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செட்டராக இருக்கீங்க நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் வந்து ஒரு செட்டராக இருக்கீங்க, இல்லைனா ஒரு செட்டர் கம் ஆப்ரேட்டராக இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஆப்ரேட்டராகவே இருந்தாலும் ப்ரோக்ராமை எடிட் பண்ணியிருக்காங்க, ஏதாவது இப்போ நான் சொன்ன விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா ப்ரோக்ராம் நம்பரை நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ண மறந்துடாதீங்க. அது அப்படி எடிட் பண்ணியிருந்தா கூட ப்ரோக்ராம் ரீசெட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், ரீசெட்டுன்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கூட ப்ரோக்ராம் வந்து ப பழைய ஸ்டார்டிங் பொசிஷனுக்கு போயிடும். அதுக்கப்புறமா மிஷின் ரீசெட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனையும் நீங்கள் ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணுறதுனால தப்பு கிடையாது. ரீசெட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து தான் ஓடும். அதே மாதிரி ரீசெட் பட்டனை வந்து நீங்கள் நான் சொல்லிட்டேன் ரீசெட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொன்னதுனால நீங்கள் வந்து ரீசெட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மட்டும் ஆன் பண்ணக்கூடாது. இன்கேஸ் ஜாபில் வந்து டூல் வந்து உள்ளக்க இருக்குது, டூலுக்குள்ளே ஜாபில் உள்ளே குத்தி உள்ளக்கே தான் இருக்குது, இன்செட்டில் தான் இரு உள்ளக்க இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அங்கே பக்கத்தில் இருக்கிற சீனியர் ஆப்ரேட்டரோ சூப்பர்வைசரோ அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கள வச்சு தான் நீங்கள் வந்து ஆன் பண்ணணும். இப்போது டூல் உள்ளே இருக்கும்போது நீங்கள் ரீசெட் பண்ணிட்டு ஆன் பண்ணால் ஃபஸ்ட்லேருந்து ஓடுமா அப்படின்னு கேட்டால் மிஷின் ஆக்சிடென்ட் ஆகிடும். டூல் உள்ளே இருக்கும்போது அது வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது அது வந்து ஹோம் பொசிஷனுக்கு தான் போயிட்டு ஹோம் பொசிஷன்லேருந்து வர்ற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது மிஷின் ஹெவியாக ஆக்சிடென்ட் ஆகிடும். டூல் உள்ளே இருக்கும்போது பவர் கட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அங்கே இருக்கிற ஒரு சுப்பீரியர்ஸை கூப்பிட்டு நீங்கள் வந்து மிஷின் ஆன் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ப்ரோக்ராம் லைன்லாம் பார்த்துட்டீங்க, செக் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிஷின் கரெக்டாக தான் ஓடும், எந்த ப்ராப்ளமும் வராது. ஜாப் கரெக்டாக கிளாம் பண்ணிட்டீங்க, மிஷினையும் கரெக்டாக ரன் பண்ணிட்டீங்க. இதோட ஒரு ஆப்ரேட்டரோட வேலை முடியாது. ஜாப் முடிஞ்ச உடனே நீங்கள் கரெக்டாக செக் பண்ணணும். செக் பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நீங்கள் பார்க்க வேண்டியது விஷுவலாக கண்ணை வச்சு நீங்கள் பார்க்கணும் ஜாபை. நம்ம ஓட்டின ஜாப் வந்து கரெக்டாக வந்திருக்கா, நமக்கு அதில் வந்து கொடுத்துருக்க ஆப்ரேஷன் எல்லாமே ஓடி இருக்கா, க்ரூ இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒரு டர்னிங், ஒரு க்ரூவிங், த்ரெட்டிங், அதுக்கப்புறம் ட்ரில்லிங், டேப்பிங் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ட்ரில்லுனா ட்ரில்லு ஓடி இருக்கா, டேப்னா டேப் ஓடி இருக்கா, எல்லாமே கரெக்டாக அதோட ப்ராசஸில் ஓடி இருக்கான்றதை பார்த்துக்கோங்க. ட்ரில்லு மட்டும் ஓடி இருக்கும், டேப் உடஞ்சி போயிருக்கும், டேப் ஓடாமையே கழட்டி கழட்டி வச்சுருவார் ஆப்ரேட்டர். அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து நீங்கள் பண்ணுற ஒரு மிஸ்டேக் தான். லேசினஸ், உங்களோட சோம்பேறித்தனத்தினால அது வந்து பெரிய மிஸ்டேக்ஸை உருவாக்கிறோம். அதனால உங்களோட ஒவ்வொரு ஜாபும் நீங்கள் கிளாம் பண்ணிவிட்டு அடுத்த ஜாப் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஜாப் இல்லை ரெண்டு ஜாப்லேயே நீங்கள் உங்களோட ப்ராப்ளத்தை கண்டுபிடிச்சிட பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். அப்படி ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வந்து நிறையா ஜாப் ஓட்டி வச்சதுக்கப்புறமா ட்ரில்லு மட்டும் தான் ஓடி இருக்கும், டேப் ஓடாமல் நீங்கள் கழட்டி கழட்டி வச்சுருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஜாப் வந்து ரிஜெக்ஷன் தான் ஆகும். ஏன்னா அது வந்து சென்டர் மாறிடும். இப்போ அதே ஜாப்பை மறுபடியும் கிளாம் பண்ணி டேப் ஓட்டலான்னா ஒரு சில நேரங்களில் அது பாசிபிலிட்டிஸ் இருக்கும், ஒரு சில நேரங்களில் பாசிபிலிட்டிஸ் இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்தந்த நேரத்தில் வந்து கரெக்டாக உங்களோட டியூட்டியை வந்து கரெக்டாக பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டான ஒரு ஆப்ரேட்டராக நீங்கள் இருக்க முடியும். இது விஷுவலில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுத்துருக்க கேஜஸ் எல்லாத்தையுமே நீங்கள் க ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ண வேண்டிய கேஜஸ் எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் நீங்கள் செக் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு ரிப்போர்ட்டாக போட்டு தர சொல்லுவாங்க. அதனால அந்த ரிப்போர்ட்டை எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாகவே ஃபில் பண்ணுங்கள். ஒரு சில கம்பெனிகளில் பார்த்தீங்கன்னா அந்த ரிப்போர்ட்டை வந்து சும்மா டம்மியாகவே ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா உட்காந்து ரைட் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு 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 மணி நேரத்துக்கும் அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, எந்தெந்த ஜாபை செக் பண்ணி லைன் இன்ஸ்பெக்டர் இருப்பார், அவர் வந்து செக் பண்ணி எப்படி கொடுக்க சொல்கிறாரோ அதே மாதிரியே நீங்கள் செக் பண்ணி அந்த ரிப்போர்ட்டை போடுங்க. அப்படி போடும்போது உங்களோட ஆப்ரேட்டர் லெவல் வந்து க்ரோத்தாக இருக்கும். நீங்களும் நெக்ஸ்ட் லெவலில் போவீங்க.